நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். படத்துல என்ன சார், நிறைய விஷயங்கள் இருக்கு. சொசைட்டி பேஸ் பண்ணி இருக்கு, ஃபீமேலுக்கான வன்கொடுமையை பேஸ் பண்ணி இருக்கு. சொல்லிட்டே போகலாம். எனக்கு மனசுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, முக்கியமான சீன் வந்து அந்த பொண்ணு வந்து அந்த வீசிங்ல இருக்கிறப்போ அதனோட எமோஷனல் வந்து நல்லா வந்தது. அந்த ஹீரோவா இருக்கட்டும், ஹீரோ வந்து அந்த பொண்ணு வீசிங்னால இறந்தாலுமே அவர் வந்து நான் தான் காரணம் ஒரு கில்ட்டி ஃபீல் ஆவார். பட் அதுக்கு அவர் காரணம் கிடையாது. பட் அது வந்து கொஞ்சம் ஹார்ட் டச்சா இருந்தது எனக்கு. சூப்பரா இருக்கு சார், ஃபேமிலியோட பார்க்கலாம். Thank you.
Actually Lara Lara வந்து பேரே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ நைஸ் movie, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஆஹ் பெண்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் கரெக்டாக இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த lara movie வந்து ஆஹ் எடுத்துக்காட்டா இருக்கு. பசங்க வந்து சேவ் பண்றாங்க, பெண்ணை எப்படி சேவ் பண்ண முடியும் போதையில இருந்தாலும் அப்படின்றதுக்கு. ஸோ நைஸ் movie, நல்ல சாங்ஸ் இருக்கு, மியூசிக் இருக்கு. ஸோ வந்து ஃபேமிலியோட பாருங்க. Thank you so much.
வணக்கம், நான் பாடலாசிரியர் முத்தமிழ். இந்த லாரா திரைப்படத்துல வந்து நான் மூன்று பாடல்கள் எழுதியிருக்கேன். அஹ் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் சின்ன படம் அப்படின்ற அளவுக்கு தான் நான் நினைச்சேன். ஒரு சின்ன மேக்கிங், ஒரு சின்ன செலவுல எடுத்த படம் தானே அப்படின்ற மாதிரி. ஆனா வந்து ஒரு பெரிய பெரிய படங்கள்ல இல்லாத அளவுக்கு இதுல வந்து த்ரில் இருந்துச்சு. படம் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் வந்து த்ரில் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களும் அதே மாதிரி அந்த த்ரில்லோட பயணிச்சாங்க. அஹ் ரொம்ப அருமையா வந்திருக்குது. என்னோட பாடல்களுமே மூன்று பாடல்களுமே பார்த்து ரசிச்சேன் தேட்டர்ல. ரொம்ப நல்லா வந்திருக்குது. அஹ் நல்ல படம். மக்கள் எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து பார்க்கலாம். நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் பாலா. இந்த லாரா லாரா படத்தில் லாரன்ஸ்ன்ற ஒரு கேரக்டரை நான் பண்ணியிருக்கேன். அஹ் எல்லாரும் பாருங்க, படம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு த்ரில்லர் movie தான். எப்போ எப்போ பார்த்தாலும் ஒரு நல்ல ட்விஸ்டாகவே தான் இருக்கும். எல்லாருமே விரும்பி பாருங்க, மக்களோட கூட்டமாக வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. எல்லாமே புதுமுக ஆக்டர் தான். அவங்கள வந்து நீங்கள் தான் வளர்த்து விடணும். Thank you so much.
ஆஹ் நம்ம வாழ்ந்துட்டோம்னா நமக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்றது மார்க் ஆயிடுச்சுங்க. நம்ம வாழ்க்கையை எவ்வளோ நல்லபடியா வாழ்றோன்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஆஹ் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைம் நல்லபடியா ஸ்பெண்ட் பண்றோமோ, ஒவ்வொருத்தரையும் எவ்வளோ மதிக்கிறோமோ, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபேமிலி ஓரியன்ட் மூவிங்க.
இருந்துச்சு. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப என்கேஜ்டா இருந்துச்சு. எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப நல்லா எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. And music wise also it's very very good. And family ஆடியன்ஸாக போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு எல்லாரும் நினைக்கலாம் முகம் சுழிக்கிற மாதிரி, நானும் அப்படிதான் இருந்தேன். பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப என்கேஜ்டாக இருந்துச்சு. So and congratulation to the whole entire team. மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத விட நீங்கள் படத்தை போய் பாருங்கன்னா சொல்லுவோம். ஒரு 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 ம- இது ஒரு பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அது வந்து எப்படி மர்டரா என்ன அப்படின்னு விசாரிக்க போய் மீதி ரெண்டு பொண்ணுங்களோட கதைகளை எடுத்து கொண்டு வராங்க. ஸோ இதுல எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்கு. ஸோ இந்த இதுக்கப்புறம் இது அப்படின்னு நம்மளால யாருமே டிசைட் பண்ண முடியாம ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு படம். ஆஹ் படத்துல வந்துட்டு எனக்கு எனக்கு ஆக்சுவலி அது ஒரு சில சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருந்துச்சு. அதுதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு உண்மையை சொல்லணும். கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. த்ரில்லர் சீன்ஸ்லாம் நிறைய நல்லா இருந்துச்சு. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, movie வந்து லேகா எதுவும் இல்லை. பிஜிஎம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லவ் சீன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. திலீப் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. அவரோட சீன்ஸ்ல ரொம்ப பக்கவா நடிச்சிருந்தாரு. ஆஹ் இங்க இருக்க எல்லா ஆர்டிஸ்டுமே வந்து அவங்கவங்களோட பாட்டை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆஹ் இது வந்து அஞ்சு நிமிஷம் வந்தாலும் அந்த அஞ்சு நிமிஷமும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. யாரும் வந்து அவங்கவங்களோட ரோலை வந்து இது பண்ணல, ஓ லேக் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஓ நல்லா பண்ணல அப்படி சொல்ற மாதிரி இல்ல. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்களோட சீன்ஸ். படத்துல வந்து எந்த பொண்ணா இருந்தாலும், if they are prostitute or normal human being, நார்மலா ரோட்ல எந்த பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணோட பெர்மிஷன் இல்லாம அந்த பொண்ணை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் படத்தோட ஸ்டோரி. நிறைய அந்த அதுல வந்து அந்த ஹீரோயின் எப்படி செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, அவங்க செத்தாங்களா உயிரோட இருக்காங்களா, அந்த சீன்ஸ்லாம் வந்து ட்விஸ்ட்ல ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. படம் ஓவராலா சொல்லும் போது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு படம். I'm just waiting for second part.
Hi, I'm so happy. நான் ஆடியன்ஸ் கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன் இன்னைக்கு. Uh நல்லா வந்துச்சு ஆக்சுவலி. நிறைய லைக் என்கேஜிங்காக இருந்துச்சு. Uh ஒரு கிரைம் த்ரில்லர்னால நிறைய என்கேஜிங் ட்விஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. Uh நம்ம லாரான்றது ஒரு சின்ன படம், லைக் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டேஷன் அந்த மாதிரியெல்லாம் போகாத. பட் உங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் எல்லாருக்கும் என்கேஜிங்காக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ உங்களை ஏன்னா போர் அடிக்காம பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக தியேட்டர்ல பாருங்க. நான் உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு ஆசையா இருக்கு. Thank you.
ஓ இப்போ மௌனமா பேசிக்கிட்டு இருக்கேன்ல. ரெண்டரை மணி நேரமா நான் படம் பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்து பக்கத்துல தான் உட்காந்துருந்தேன். ஆனா இவங்க வந்து என்னைய பார்த்து பேசவே இல்லை. கரெக்டா இங்க ரெண்டாயிரம் கேமரா வந்த உடனே கரெக்டா மேடம் வந்து கரெக்டா வந்து என்கிட்ட பேசுறாங்க. பாத்தீங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? சினிமால மட்டும் நடிச்சா பத்தாது, இது மாதிரி கேமரா முன்னாடியே நடிக்க தெரியணும். கரெக்டா இல்லையா? உங்க பேர் என்னம்மா?
ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
பேர் என்ன உங்க பேரு? அனுஸ்ரயா. அனுஸ்ரயா இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு, அனுஸ்ராக்கு வணக்கத்தை போடு. ஏவா, ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா? இல்ல டென்ஷன் ஆகி தான் பாக்கணுமா? உங்க தங்கச்சி கையா உங்க தங்கச்சி கையா? பொதுவாவே நான் வந்து எப்பவுமே எல்லாரையுமே தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறது, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம தம்பியோட தங்கச்சின்றதுனால எப்பவுமே ஸ்பெஷல் உண்டு. எழாத இன்னொரு மாலை கூட. வேற யாருமா வந்திருக்கிறது? ஹீரோ வந்திருக்காரா? அவரு எப்பா இதுல போலீஸா நடிச்சிருந்தாங்க கார்த்திகேசன் வந்திருக்காரா?
சார், கார்த்திக் சார் பின்னாடி இருந்தீங்க, வாங்க வாங்க சார்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க.
நீங்க தான்
இந்த மாலை யாருக்கு போய் சேரணும்ன்றது அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்காரு. இத புடிங்க, அப்படியே போடுங்க. எப்பவுமே நான் மாலைக்கு ஆசைப்பட மாட்டேங்க, புரியுதுங்களா? சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க முன்னாடி வாங்க. அதாவது நான் மாலை போட்டாதான் தப்பாய் போயிடும். அதை புடிங்க, நீங்க போடுங்க.
அவர்தான் பொண்ணு அசோக்கு.
சார் நீங்க லாரா படத்துலதான் சார் உண்மையான போலீஸ், புரியுதுங்களா? ஒரு சிங்கம் மாதிரி, சிங்கம் ஒண்ணு, சிங்கம் ரெண்டு, சிங்கம் மூணு, இது சிங்கம் நாலு. உண்மையிலேயே அந்த சிங்கம் சூர்யாவுக்கு அப்புறம் அந்த பத்து பொருத்தங்களும் பக்காவா இருக்கிறது இவருக்கு ஒருத்தர் தான். ஆனால் ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு அவரை விட. என்ன அப்படின்னாக்கா நீங்க தான் டபுள் மீனியான சேம்பர் தப்பா தான் சொன்ன. அந்த அளவுக்கு அந்த துரசிங்கத்தை விட இந்த நொரசிங்கம் பயங்கரமா இருக்காருப்பா. சூப்பர். ஆமா, இந்த படத்துல ஹீரோ வந்திருக்காரா? அவர் பேர் என்ன? அவர் அசோக் வந்திருக்காரா? வாங்க வாங்க வாங்க.
ரசிகனா உங்க பேச்சு திறமை ரசிச்சிட்டு இருக்கேன் சார்.
Super super. இவங்க வந்திருக்க பிடிங்கப்பா.
வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கும்.
உங்க உங்களோட இந்த press media, thank you thank you. இந்த பிரஸ் மீடியா மீடியா பீப்புள் முன்னாடி ஒரு நல்ல சுபகாரியத்தை பண்ணி வைக்கிறேன், புடிங்கப்பா, மாத்திங்க. அதாவது இந்த லாரா படத்துல இருவா, இந்த லாரா படத்துல இவங்களோட காதல் தான் கூடாம போச்சு. அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியும் அவங்களோட கல்யாணம் சேராம போச்சு. இந்த பிரஸ் மீடியா பீப்புள் முன்னாடி ஏன்னா அந்த ஆண்டவனை விட அந்த ஆண்டவனை விட இன்னைக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படின்னாக்க இந்த பிரஸ் மீடியா பீப்புள் கிட்ட தான். ஏன்னா உண்மையை உறக்க சொல்றதும் நியாயத்தை உறக்க சொல்றதும் இவங்க தான். ஒரு பிரதமருக்கு இல்லாத அந்த ஒரு முன்னுரிமை கூட இந்த பிரஸ் மீடியா பீப்புளுக்கு உண்டு. உங்க முன்னாடி நம்மளுடைய லாரா படத்தோட கதாநாயகனுக்கும் கதாநாயகிகளுக்கும் இப்பவே கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்.
அப்புறம் ஏவா கமெண்ட்ல கேட்காதீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு. இந்த இந்த வேலை பாக்குறதுக்கு நான் வரல. எங்கப்பா அவரு கார்த்திகேசனு, அவர் அடிக்கடி சிங்க சூரிய வாங்கப்பா
ஆனா ஏ நண்பா, ஓகே, அவர் சொன்னதுனால மலையாளத்துல இருந்து தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அடி வச்சு வந்திருக்காங்க ஒரு கதாநாயகி. அவங்கள தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பா வாழ்த்தி ஆல் the best சொல்றோம் இந்த டீம் சார்பா. Okay, God bless you.
போடுங்க.
நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட காட் bless you.
இல்லையா இல்லையா இல்லையா, இது என்ன நியாயம்? இல்ல இது என்ன நியாயம்? நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டாக்க நீங்க அது எதுன்னு கேப்பீங்க. இந்த லாரா போட்டா ஹீரோ வந்து மாலை போட்டா அதுக்கு எதுவும் கேட்க மாட்டீங்களா?
நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ பார்த்து என்ன பேசணும்னு கத்துக்கிட்டேன்ல.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? மாலை போடுறது என்ன நோக்கத்துல போடுறதுன்னு தான் புரியுது. போடுறதுன்னு நீங்க வேற மாதிரி நினைக்காதீங்க. மாலை போடுறத சொன்னேன். இந்த நேரத்துல லாரா படத்துல உள்ள அந்த கதாநாயகன் அசோக் அவர்கள் மாலை போட்டது தங்கச்சியாவா ஹீரோயினாவா மலையாளத்துல எதாவது போட்டிருக்கீங்க?
நண்பியாக.
நண்பியாக இந்த பொண்ணுக்கு போட்டு நீங்களும் போடுங்கம்மா. இருமா ஏமா, அதான் ஒரு வருஷமா இவர் கூட நடிச்சிட்டு இருந்தீங்க. எனக்கு கொஞ்ச நேரம் போட்டு என்ன சந்தோஷப்படுத்தினாதான் என்ன உங்களுக்கு? இல்ல என்ன படம்? என்ன படம்? இந்த லாரா படம் பார்த்துட்டு இருந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பார்த்த படம் லாரா படம் இருக்குது ஜோரா. அப்புறம் இந்த படத்துல ஒருத்தன் ஒல்லியா இருந்தான், அவன் நல்லா கில்லி மாதிரி வேலை பார்த்துருக்கானா?
சூடு வச்சாலு முதல்ல
வா தம்பி, உனக்கு முடிய பாத்தியா? இந்த இந்த முடியெல்லாம் அதுல நடிச்சிருக்கு. மாலைய புடி. உனக்கு ஜோடி எங்க? உன் பொண்டாட்டி எங்க? உன் பொண்டாட்டி எங்க வந்திருக்காங்க நடிக்க? இது படம் பார்க்க. விடு மாலை விடு, மாலை விடு. அதான் இன்னைக்கு நடிச்சிருக்க இந்த லாரா படத்துல இருந்து அவ்வளவு ஆர்டிஸ்டும் படம் பார்க்க வருவாங்கன்னு பார்த்தாக்க யாருமே படம் பார்க்கறதுக்கு இல்ல, இவங்க தான் வந்திருக்காங்க. அப்போ அவ்வளவு பிஸியான ஆளுங்களையா நீங்க இந்த லாரா படத்துல நடிக்க வச்சிருக்கீங்க? நடிக்கிறதுக்கு வாங்குனீங்கல்ல துட்டு, துட்டு வாங்குனீங்கல்ல. அப்ப படம் பார்க்க வந்து உங்களுடைய பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் அது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாத்தையும் போகணும்ல, போடணும்ல. ஆனா அதை விட்டுவிட்டு எல்லாத்துக்கும் ப்ரொடியூசரே வந்து கேக்குறது, எல்லாத்துக்கும் டைரக்டரே வந்து கேக்குறது. அப்போ இந்த படம் எப்படி?